அனைவருக்கும் பிரம்மஞான ஆத்ம வணக்கங்கள். பனிரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை சித்ரா பௌர்ணமிக்கு நமது ஸ்ரீ தட்சிணகாளி சித்தர் பீடத்துல நிர்விகல்ப சமாதி நிலை தியானத்துக்கு போறேன். உலக மக்கள் நலன் வேண்டியும் உலகெல்லாம் இன்புற்று வாழ்வதற்காக என் குரு ஆசியாலும் இறைவனுடைய திருவருளாலும் நான் தொடர்ந்து இந்த நிர்விகல்ப சமாதிங்கிறத செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த நிர்விகல்ப சமாதியினால என்ன பயன் அப்படிங்கும்போது, நான் சமாதியில இருந்து பிரபஞ்சத்தோட இரண்டரை கலக்கும் போது பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய சஞ்சீவினி ஆற்றல்கள் நான் தவம் செய்யக்கூடிய ச சமாதியில இருக்கக்கூடிய இந்த இடத்திற்கு வரும். அந்த சஞ்சீவினி ஆற்றலை அந்த தீர்த்தத்திற்கு நான் கொண்டு வந்து ஆகர்ஷணம் பண்ணி அந்த தீர்த்தத்தை வரக்கூடிய பக்தர்களுக்கும் அடியார்களுக்கும் கொடுக்கப்படும். அந்த சஞ்சீவினி தீர்த்தம் குடிக்கிறதுனால குழந்தையின்மை, மன ரீதியா உடல் ரீதியான பிரச்சனைகள் இங்கு தீர்வு கொடுக்கப்படுகிறது. பலன் அடைந்தவர்கள் பலர் உள்ளனர். வருடத்தில் தமிழ் மாதத்தில் முதல் மாதமாக வரக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமியிலிருந்து தொடர்ந்து பனிரெண்டு பௌர்ணமிகள் மக்களுடைய வறுமை தீர, நோய் தீர, பொருளாதார பிரச்சனைகள் நீங்கி வளமுடன் வாழ்வதற்காக இறை அருளோடும் இயற்கையோடைய துணையோடும் என் முருகப்பெருமானுடைய குருவுடைய ஆசீர்வாதத்திலையும் பன்னிரண்டு மாதங்கள் வந்து பௌர்ணமி பூஜை அப்படிங்கக்கூடிய சங்கல்ப பூஜை இங்க நடக்குது. நீங்கள் இந்த சங்கல்பத்துல கலந்து கொண்டு நீங்கள் என்ன பிரார்த்தனை சங்கல்பம் பண்றீங்களோ நூறு சதவீதம் அந்த பன்னிரெண்டு பௌர்ணமி முடியறதுக்குள்ள உங்களுக்கு நடக்குங்கிறதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. அனைவரும் இந்த நிர்விகல்ப சமாதி தியானத்தின் போது கலந்து கொள்ளுங்க. அனைவரும் இறை அருளோடும் வளமுடன் நலமுடன் வாழ வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.